ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன ரெசிபி செய்ய போகிறோன்னா, கோதுமை மாவு வச்சு முட்டை, தயிர் இதெல்லாம் சேர்க்காம cake recipe ஒன்று செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் ஜார் எடுத்துட்டு அதில் 3/4 கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். அது கூடவே வாசனைக்காக ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துட்டேன். அடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் 1 கப் அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். அது கூடவே நம்ம அரைச்சி வச்ச சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். எண்ணெய் 2 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். வாசனை இல்லாத எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக நெய் கூட 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். 2 பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற சோடா உப்பு 1/2 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வேறு எதுவுமே சேர்க்க தேவையில்ல. பேக்கிங் பவுடர் கூட சேர்க்காம இது மட்டும் சேர்த்து நம்ம செஞ்சுக்கலாம். ரொம்பவே சாஃப்டாக வரும் கேக்கு. இது கூடவே 3/4 கப் அளவு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எக்ஸ்ட்ரா தண்ணிலாம் எதுவுமே சேர்க்கக்கூடாது. இந்த அளவுக்கு பால் சேர்த்தாலே போதும். இந்த அளவுக்கு கேக் மிக்ஸ் ரெடி பண்ணி எடுத்துட்டேன். அடுத்து இது போல் டம்ளரில் நெய் தடவி எடுத்துக்கிறேன். அப்போ தான் கேக் ஒட்டாமல் வரும். அதுக்காக இதில் கொஞ்சம் போல் கோதுமை மாவு தூவி எடுத்துக்கலாம். கேக் ஈஸியாக ஒட்டாமல் வெந்து வந்துடும் நமக்கு. அதனால் இது போல் தூவி எடுத்துக்கலாம். எல்லா டம்ளர்லேயும் இது போல் செஞ்சு எடுத்துட்டேன். அடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்ச கேக் மிக்ஸை அரை டம்ளர் போல் ஊற்றி எடுத்துக்கலாம். ஃபுல்லாக ஊற்றக்கூடாது, அரை டம்ளர் ஊற்றி எடுத்துக்கலாம். கேக் வெந்து வரும்போது புஷ்ஷுன்னு மேலே வரும். அதுக்காக அரை டம்ளர் ஊற்றி எடுத்துக்கிட்டேன். இங்கே இட்லி பாத்திரத்தை 5 நிமிஷம் போல் நல்லா ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்குள்ளே ஸ்டாண்ட் போட்டுட்டு இது போல் தட்டு வச்சுக்கலாம். தட்டு வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச டம்ளர்லாம் இதில் வச்சுக்கலாம். வச்சுட்டு மூடி போட்டு அரை மணி நேரம் போல் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சு எடுத்துக்குங்க. மீடியம் டு சிம்மில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். கேக் நல்லா வெந்து வந்துடும் நமக்கு. அரை மணி நேரம் ஆயிடுச்சு. கேக் நல்லா வெந்துருச்சு. இது போல் நல்லா புஷ்ஷுன்னு வந்துடும் கேக்கு. ஈஸியாக டம்ளர்லேருந்து இது போல் கவுத்தி எடுத்தோம்னா கேக் ரெடி ஆயிரும். அவ்வளோதான், நமக்கு சூப்பரான tumbler cake ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். SK yummy சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.